இன்று ஒரே நாளில் தங்கம் விலையில் பவுனுக்கு 3,680 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் 92,320 ரூபாய்க்கு விற்பனை. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சாமி தரிசனம். இருமுடி கட்டி 18ஆம் படி ஏறி வழிபாடு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் கனமழை. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் குளம் போல மழைநீர் தேங்கியதால் ஊர்தி ஓட்டிகள் அவதி. சிதம்பரம் அருகே சுவர் இடிந்து விழுந்ததால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க அன்புமணி வலியுறுத்தல். வழக்குரைஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு விரைந்து நிறைவேற்ற வலியுறுத்தி அரியலூர் மாவட்ட வழக்குரைஞர்கள் ஆர்ப்பாட்டம். நெல் கொள்முதல் விவகாரத்தில் அரசியல் செய்வதா, குற்றம் சொல்வதுதான் எடப்பாடி பழனிசாமியின் வழக்கமென அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே பணி முடிவுறாத பாலத்தில் சென்ற இருசக்கர ஊர்தி கீழே விழுந்ததில் ஒருவர் பலி, மற்றொருவர் படுகாயம். திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் அருகே தொடர் கனமழை காரணமாக புளியமரம் மற்றும் மின்கம்பங்கள் சாய்ந்ததால் போக்குவரத்து பாதிப்பு. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே இளைஞர் வெட்டி கொலை. குற்றவாளிகளை கைது செய்ய கோரி உறவினர்கள் சாலை மறியல். திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரி முருகன் கோவிலில் கந்தசஷ்டி விழா கொட்டும் மழையில் கொடியேற்றத்துடன் தொடக்கம்.